சூப்பர் ஸ்டார் படத்தை குடும்பத்தோட சன் டிவியில் பார்க்குறது அப்படிங்கிறதே ஒரு தனி சுகம்தான். அதுலேயும் 90ஸில் வந்த ஒரு சில படங்கள் எல்லாம் இப்போ டிவியில் பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் முக்கியமான படங்கள் அப்படிங்கிறதுல ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் முத்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து பெற்றிருக்கும் எப்போவுமே. அந்த வகையில் போன வாரம் ஒளிபரப்பான முத்து திரைப்படத்தினுடைய TRP இப்போ வெளியாக இருக்குது எவ்வளோ அப்படின்னு, அதாவது 10.95, அதாவது இம்ப்ரெஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 8.8 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸை தாண்டி முத்து திரைப்படம் பயங்கரமான ஒரு ரெக்கார்டை ஒன்று பண்ணியிருக்கு. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த படம் வெளிவந்து 30 வருஷங்கள் ஆச்சு. 1995 வந்த படம் இப்போ 30 ஆண்டுகள் கழித்து ஒளிபரப்பும் போதும் இப்படி ஒரு இம்ப்ரெஷன்ஸ் வருதுன்னா TRPயில் அது சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே சாத்தியம். இது போன வாரத்து சாதனை அப்படின்னா அடுத்த சாதனைக்கும் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படம் வந்து தயாராயிருச்சு. ஆமாம், இப்போ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு சன் டிவியில் பாட்ஷா திரைப்படத்தை ஒளிபரப்புறாங்க. பாட்ஷாவும் அதே மாதிரி தான். அதாவது பாட்ஷாக்கு நிகரான ஒரு படம் வந்து இப்போ வரைக்கும் எவ்வளவோ பேர் என்னென்னமோ ட்ரை பண்ணி எடுபடலை. ஒரே ஒரு பாட்ஷா தான். அந்த படத்துலேயே வைரமுத்து அவர்கள் எழுதின வரி தான் பொருந்தும். ஒரே ஒரு சூரியன் தான் பகலுக்கெல்லாம், ஒரே ஒரு சந்திரன் தான் இரவுக்கெல்லாம், ஒரே ஒரு பாட்ஷா தான் ஊருக்கெல்லாம் அப்படின்னு வைரமுத்து அவர்களே எழுதியிருப்பார். அதே மாதிரி தான் ஒரே ஒரு பாட்ஷா தான் தமிழ் சினிமாவுக்கே. இதுக்கப்புறம் எத்தனை பேர் சூப்பர் ஸ்டாராலேயே கூட அது மாதிரி ஒரு படம் வந்து இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காரு. ஒரு தடவை கபாலி படத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்புலாம் எப்படி இருக்கும், இந்த படம் வந்து பாஷா மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒவ்வொரு படம் வரும்போதும் கேட்பாங்க. அதை கபாலி படம் வரும்போதும் கேட்டாங்க. அப்போ சூப்பர் ஸ்டார் மேடையில் சொன்னார், படம் வர்றதுக்கு முன்னாடியே சத்தியமாக அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு. இதுக்கு அப்புறம் எத்தனை படம் வந்தாலும் அப்பவும் rajinikanth அவர்கள் அதை வந்து சொல்லுவார் கண்டிப்பாக. ஏன்னா பாட்ஷாவுக்கு நிகராக ஒரே ஒரு பாஷா தான், இன்னொரு பாஷா வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. அந்த வகையில் இந்த வாரம் பாட்ஷா திரைப்படத்தை குடும்பத்தோட சன் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு ப்ரைம் டைமில் உட்காந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாரும் தயாராகுங்க. இந்த வீக்கெண்டுக்கு ஒரு சரியான ஒரு விருந்து. போன வீக்கெண்டில் எப்படி முத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு தாறுமாறாக அமைஞ்சிச்சோ அது மாதிரி இந்த வீக்குக்கு பாட்ஷா. ஒவ்வொரு வாரமும் சூப்பர் ஸ்டாருடைய ஒவ்வொரு படத்தை போட்டால் அதை தாண்டி அந்த ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடுறதுக்கு வேறு என்ன வேணும் ரசிகர்களுக்கு? சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, சினிமா ரசிகர்களுக்கே வேறு எதுவும் தேவையில்லை அதை தாண்டி அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு அவ்வளவு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் நிறைஞ்சிருக்கு. அதுலேயும் 90ஸில் வந்த திரைப்படங்களில் படம் முழுக்க நிரம்பி இருக்கும். அதில் பாட்ஷாவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் பாட்ஷா திரைப்படத்தை பார்த்து ரசிப்பதற்கு நம்ம தயாராகும். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் வெள்ளித்திரையிலையும் வர இருக்குது. thalaivar 173 Sundar C அவர்களுடைய இயக்கத்தில், அதே மாதிரி ஜெயிலர் 2, அடுத்தடுத்த சம்பவங்களுக்காகவும் நம்ம தயாராகும். எல்லாத்தையும் பார்த்து கொண்டாடுவோம். தாறுமாறாக ஒரு கொண்டாட்டத்தில் வந்து ஈடுபடுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.